அன்னாள் தேவ சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி பெற்றுக்கொண்ட சந்தோஷம்தான் சாமுவேல். இதை நாம் மறுக்கவே முடியாது. அன்னாளுடைய சந்தோஷம் உலகத்தின் காரியங்களினால் வந்த சந்தோஷம் அல்ல. அவளுக்கு சாமுவேல் கிடைத்தது உண்மைதான். ஆனால் அந்த சாமுவேல் ஜெபத்தின் மையமாக இருப்பதுதான் நிதர்சனமான உண்மை. அன்னாள் பிள்ளை இல்லாத போது அவளுடைய வாழ்க்கையில் துக்கங்கள் நிறைந்திருந்தது. அந்த துக்கங்கள் அன்னாளை தேவனை நோக்கி பார்க்க செய்தது, கண்ணீர் சிந்த வைத்தது. கர்த்தருடைய சமூகத்தில் அவள் சிந்திய கண்ணீர் அவளுடைய ஜெபமாக மாறியது. அந்த ஜெபத்தின் பலன்தான் சாமுவேல். ஆகையால் தான் இந்த வசனத்தில் அவள் கர்த்தருக்குள் என் இருதயம் களிகூறுகிறது என்று சாட்சி கொடுக்கிறாள். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட கொம்பு என்பது பெலத்தின் அடையாளம், வெற்றியின் அடையாளம். நீங்கள் கர்த்தருக்குள் ஜெபித்து காத்திருக்கும் போது உங்களுடைய சத்துருக்கள் உங்களை பழித்தாலும் நிந்தித்தாலும் அதை தாங்கிக் கொள்ள கர்த்தர் உங்களுக்கு பெலன் கொடுத்து சரியான நேரத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து உயர்த்தி விடுதலை தருவார். பிரியமானவர்களே, அன்னாளுக்கு கிடைத்த ரட்சிப்பு பிள்ளை பெற்றது மட்டுமல்ல, சாமுவேல் கிடைத்தது மட்டுமல்ல, அவளுடைய இருதய பாரத்திலிருந்து, அவளுடைய துக்கத்திலிருந்து அவளுக்கு கிடைத்த நிரந்தர விடுதலை தான். இது ஒரு முழுமையான ரட்சிப்பு. ஆகையினால்தான் அவள் கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பினால் சந்தோஷப்படுகிறேன் என்கிறாள். தேவ ஜனங்களே, நீங்கள் கர்த்தருக்குள் திடமாக அவரை சார்ந்து வாழும்போது துன்பங்கள் வரலாம், நிந்தனைகள் வரலாம், பழிச்சொற்கள் வரலாம், கேவலமாய் பேசலாம். கவலைப்படாதீர்கள். ஒரு நாள் வரும். அந்த நாள் உங்களது வெற்றியின் நாளாக உங்களுடைய சத்துருக்கள் உங்களை விட்டு சிதறி ஓடச் செய்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார், நிரந்தர விடுதலை தருவார், உங்கள் முகத்தை பிரகாசப்படுத்துவார் என்பதை விசுவாசித்து கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதிய மாதத்தில் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.